ஹாய் வீவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா தன்வினை, பிறவினை, செய்வினை, செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டறிதல். அதாவது உங்களோட பொது தமிழில் யூனிட் 3ல் பார்த்தீங்க அப்படின்னா எழுதும் 3ல் ஃபஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க சொற்றொடர்களை அமைத்தல் அப்படின்னு சொல்லிட்டு தன்வினை, பிறவினை. கொஷின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் தன்வினை வாக்கியத்தை கண்டறிக, இல்லைன்னா பிறவினை வாக்கியத்தை கண்டறிக, இல்லைன்னா செய்வினை கொடுத்து இதற்கான செயப்பாட்டு வினையை எழுதுக, அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்வினை அப்படிங்கிறது வேறு எதுவுமே இல்லை, ஒரு செயலை நாமளே செஞ்சோம் அப்படிங்கிறத சுட்டி காட்டுறதுக்கு பேர் தான் வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா தன்வினை சொல்லுவோம். ஓகேங்களா? இங்கே எழுவாய்ங்கிறது ஒன்றுமே கிடையாது. முன்னாடி வரக்கூடிய அந்த பெயர் சொல், ராமன், தேவி, நான், மாலா, மாறன் இருக்கு இல்லைங்களா? அதாவது ஒரு பெயர் சொல்ல தான் நம்ம இந்த இடத்துல வந்து எழுவாய்ன்னு சொல்லுவோம். ஸோ நீங்கள் எல்லாரும் அதை பார்த்துட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. எழுவாய் அப்படிங்கிறது வந்து வேறு எதுவுமே கிடையாது. இந்த ராமன், தேவி, நான் சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு பேர் தான் வந்து எழுவாய்ன்னு சொல்லுவோம். அவங்களே அந்த வாக்கியத்தை செஞ்சதுக்கு சொல்கிறது பேர் தான் வந்து தன்வினை. பிறவினை அப்படின்னா வேறவங்க செஞ்சதை சொல்கிறது. ஒருத்தர் செய்த செயலை வந்து நம்ம சுட்டி காட்டி சொல்கிறதுக்கு பேர் வந்து பிறவினைன்னு சொல்லுவோம். இங்கே எழுவாய்னாலும் அதே வந்து ராமன், தேவி, ஆசிரியர் அவங்கள தான் குறிக்கும். இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ராமன் பாடம் கற்றான், அதாவது அவன் செஞ்சதை அவனே சொல்கிறான். ராமன் பாடம் கற்றான், அவன் செய்தது சொல்கிறான். அப்போ இந்த இடத்துல ராமன் பாடம் கற்பித்தான், அதாவது அவன் வந்து ஒருத்தருக்கு கற்றிருக்கான், இன்னொருத்தரை வச்சு தான் அந்த இடத்துல வந்து வார்த்தைங்கிறது கம்ப்ளீட் ஆயிருக்கு. கற்பித்தான், ராமன் பாடம் கற்பித்தான், அவன் செய்த செயலை நாம் சொல்கிறோம். அதுக்கு பேர் தான் வந்து பிறவினை. தாய் குழந்தைக்கு உணவு உண்பித்தாள். இந்த இடத்துல மாலா சோறு உண்டாள், அப்போ மாலா அவ சாப்பிட்டதா சொல்றது. இங்கே வந்து தாய் குழந்தைக்கு உணவு உண்பித்தாள். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். எழுவாய் ஒரு செயலை பிறரை கொண்டு செய்வித்தல் பிறவினை வாக்கியம். இன்னொருத்தரை கொண்டு ஒருத்தங்க ஒரு செயலை செஞ்சுருக்காங்க அப்படிங்கும் போது வந்து அதை நம்ம வந்து பிறவினை வாக்கியம்னு சொல்லுவோம். தானே வந்து ஒரு செயலை செஞ்சாங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து தன்வினை வாக்கியம். இது ரெண்டும் டிஃப்ரென்ஸ் புரிஞ்சிருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்வினை, செயப்பாட்டு வினை.
இது எப்படி நான் ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, அதுலேயாவது எழுவாய் மட்டும்தான் இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா எழுவாய், செய்படு பொருள், பயனிலை. எழுவாய், செய்படு பொருள், பயனிலை. செய்படு பொருளோடு ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு சேர்ந்து வரும். செய்படு பொருள்னா என்ன? எழுவாய் உங்களுக்கு அதிலே புரிஞ்சிருக்கும். பெயர் சொல். செய்படு பொருள் அப்படின்னா ஒரு செயல் செய்வதற்கு தேவையான பொருள் செய்படு பொருள். பயனிலை அப்படின்னா ஒரு செயலுக்கும் எழுவாய்க்கும் இடையே தொடர்பு பயனிலையோடு பெற்று வருவது. இருங்க, நான் உங்களுக்கு வந்து சொன்னேன்னா புரியாது, எக்ஸாம்பிள் வச்சு சொல்கிறேன். இது எதுவுமே கிடையாது. ஆக்டிவ் வாய்ஸ், பேசிவ் வாய்ஸ்னு இங்கிலீஷில் படிச்சிருப்பீங்க இல்லையா, அதுதான். இப்போ எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். இப்போ மாணவர்கள் அப்படிங்கிறது எழுவாய், புரிஞ்சுதா? மாணவர்கள் அப்படிங்கிறது எழுவாய், செய்படு பொருள். இங்கே வகுப்பை வச்சு தான் நமக்கு இங்கே பணியை செஞ்சுருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு இதை கொண்டு ஒரு செயலை கொண்டு முடிவு பெறுது. இதுக்கு தூய்மை செய்தனங்கிறது பயனிலை. ஐ அப்படிங்கிற இது வந்து அந்த இடத்துல வந்து மறைந்து வரும், இல்லைன்னா வெளிப்பட்டும் வரும். ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா செயப்பாட்டு வினை. செய்படு பொருள் எழுவாய் பயனிலை என்ற வரிசையில் வாக்கியம் அமைத்தல் செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். செய்படு பொருள் ஃபர்ஸ்ட் இருக்கணும், அடுத்தது எழுவாய் இருக்கணும், அடுத்தது பயனிலை இருக்கணும். அதில் ஆள் போட்டு முடியணும். அதை தான் வந்து செயப்பாட்டு வினைன்னு சொல்லுவாங்க. சத்தியமாக உங்கள் யாருக்கும் புரிஞ்சிருக்காதுன்னு எனக்கு தெரியும். வெரி சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் இந்த இதெல்லாம் ஃபுல்லாகவே படித்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். இது எல்லாமே நீங்கள் வந்து ஜஸ்ட் ஃபார் அண்டர்ஸ்டாண்டிங் ஈஸியாக சொல்லித்தரேன், கவனிச்சுக்கோங்க. மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். மாணவர்கள் வகுப்பை தூய்மை செய்தனர். இதில் ஒரு செயல் கம்ப்ளீட் ஆயிருக்கு, கரெக்டாக? ஒரு எழுவாய் இருக்கு, எழுவாயில் ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஒரு செயல் கம்ப்ளீட் ஆயிருக்கு, கம்ப்ளீட் ரோலாக இருக்குன்னா இது வந்து செய்வினை. செயப்பாட்டு வினை ஆள்.
ஆள்னு போட்டு எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து செய்பாட்டு வினை. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, ஆள்னு இருந்தால் அது செய்பாட்டு வினை, ஆள்னு இல்லை ஒரு கம்ப்ளீட் சொல்லா இருக்குது அப்படின்னா அது செய்வினை. இந்த டிஃப்ரென்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ எனக்கு எப்படி கொஷின் கேட்பாங்க? ஆள்னு வந்துச்சு அப்படின்னா செய்பாட்டு வினை, ஆள் இல்லாமல் வந்துச்சுன்னா செய்வினை. இதை புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்தது இதை எப்படி நான் எழுதுறது? ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். ஆசிரியர் இலக்கணம் கற்பித்தார். இந்த இடத்துல வந்து ஆசிரியரை நான் ஆள் போட்டு எப்படி எழுதணும்? ஆசிரியர் இலக்கணமால் கற்பிக்கப்பட்டதுன்னு எழுதணுமா? ஆசிரியர் இலக்கணமால் கற்பிக்கப்பட்டது வராது. அப்போ இலக்கணத்தை இங்கே தூக்கி போடுங்க. அப்போ இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. இலக்கணம் ஆசிரியரால் கற்பிக்கப்பட்டது. அடுத்தது இந்த எழுவாய் கூட வந்து எப்பவுமே ஆள் சேர்த்து எழுதணும். அதுதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. எழுவாய் வந்து நமக்கு ஈஸியாக தெரியும் இல்லைங்களா? அந்த எழுவாய் கூட நம்ம ஆள் சேர்த்து அந்த சொற்றொடரை மாற்றி அமைக்கணும், அவ்வளோதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அந்த பக்கம் பார்க்காதீங்க, இந்த ஒரு இதை மட்டும் பாருங்க. திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். இப்போ இது கூட நான் ஆள் சேர்த்தணும். அப்போ திருக்குறள் திருவள்ளுவரால் இயற்றப்பட்டது. நம்பி நாடகம் நடித்தான். நாடகம் நம்பியால் நடிக்கப்பட்டது. இப்போ இப்படி கொடுத்துருவாங்க. நாடகம் நம்பியால் நடிக்கப்பட்டது என்ற செயப்பாட்டு வினைக்குரிய செய்வினையை எழுதுக அப்படின்ட்டுருவாங்க. அப்ப நம்பி நாடகம் நடித்தான், அவ்வளோதான். இதெல்லாம் வந்து ஜஸ்ட் வந்து நமக்கு இலக்கணம் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலே போதும். ஃபுல்லாக இலக்கணம் இன்டெப்த்தாக படிக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஈஸியாக புரிஞ்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், செய்பாட்டு வினைனா ஆள் வரும், செய்வினை அப்படின்னா ஆள் வராது. எழுவாய்க்கு ஆள் போட்டு அந்த சொற்றொடரை மாற்றி அமைச்சிங்கன்னா செய்பாட்டு வினை எழுதிடலாம். அதே மாதிரி தன்வினைங்கிறது தான் மட்டும் ஒரு செயலை செஞ்சு முடிக்கிறது. அதே பிறவினை அப்படிங்கிறது இன்னொரு பயனிலையை கொண்டு அந்த செயல் கம்ப்ளீட் ஆகிறதா எழுவாயை நோக்கி கூறுவதுக்கு பேர் வந்து பிறவினைன்னு சொல்லுவோம். ஜஸ்ட் எக்ஸாம்பிள்ஸ் படிச்சிங்க அப்படின்னாலே அது அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இது ரொம்ப பெரிய டாப்பிக்லாம் இல்லை, கன்ஃபியூஸும் பண்ணிக்க வேண்டாம். கண்டிப்பாக இதிலேருந்து 2 கொஷின் கேட்பாங்க. ஒரு தன்வினை பிறவினை கேட்டுருவாங்க, ஒரு செய்வினை செய்பாட்டு வினை கேட்டுருவாங்க. Thank you. We will be see in the next video. இது டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணிக்கோங்க.